ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மகாநதி சீரியல் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு ஷார்ட்டாக ஒரு ரிவ்யூ பார்க்கலாம். இப்போ தான் நீங்கள் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிவன் வந்து கோவிலில் வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. ராகினி, பசுபதி அவங்க ஃபேமிலி எல்லாமே அஜயும் அவங்க அப்பா வரதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. நிவின் மனசுக்குள்ளே அவங்க வரமாட்டாங்கன்னு நினச்சி சந்தோஷப்படுறாரு. திருப்பி வந்து யமுனா கால் பண்ணுறாரு. ஆனால் யமுனா வந்து கால் எடுக்கவே மாட்டுறாங்க. அப்செட் ஆகிடுறாரு. அவருக்கு திடீர்னு வேறு ஒரு கால் வருது. என்னடா இன்றைக்கி ஷூட்டிங் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே போயிடுறாரு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அஜய் அவங்க அப்பா வந்துடுறாங்க. நினச்சபடியே ராகினிக்கும் அஜய்க்கும் வந்து கல்யாணம் நடந்துடுது. திரும்பி வந்து பார்த்து நிவின் வந்து ஷாக் ஆகிடுறாரு. எப்படி நடந்துன்னு யோசிச்சுட்டு வெளில கிளம்பும்போதே பசுபதி அவங்கள பார்த்துடுறாரு. வாங்க மாப்பிள்ள வாங்கன்னு கூப்பிட்டு வாங்க ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராகினியும் பசுபதியும் வந்து நிவினை வந்து வெறுப்பேற்றுறாங்க. நிவின் வந்து அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. நேற்று சொன்னதே தாங்க, இந்த யமுனா பைத்தியத்துக்கு பண்ணதுக்கு பதிலாக நிவின் செவனேன்னு விஜய்க்கு ஒரு கால் பண்ணியிருந்தா கூட இந்த கல்யாணத்தை வந்து தடுத்து நிறுத்திருக்கலாம். இப்போ இதுவே ராகினிக்கு அஜயோட கல்யாணம் ஆகிடுச்சு. என்னெல்லாம் நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த சீனில் வந்து விஜய்க்கு வந்து நம்ம காவேரி வந்து ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. எனக்காக வாங்கிட்டு வந்தியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. அவரை போட்டுட்டு வந்து காட்டுறாரு. நல்லா இருக்குன்னு காவேரி சொல்கிறாங்க. ராகினி அஜய் கல்யாணம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. அவங்கள பார்த்துட்டு தாத்தா பாட்டியெல்லாம் ஷாக் ஆகிடுறாங்க. ஏன் இப்படி அவசரப்பட்டு திருட்டு கல்யாணம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்குறாரு. என் பையன் விஷயத்தில் முடிவெடுக்க எனக்கு தான் உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அஜய் அப்பா வந்து தாத்தாவோட வாயடிச்சிடுறாரு. தாத்தா எதுவுமே பேசாமல் உள்ளே போயிடுறாங்க. கொடைக்கானலில் பெருசாக ரிசப்ஷன் இருக்குது வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அஜய் அப்பாவுக்கு வந்து கூப்பிட்றாரு. அவங்க யாருமே எதுவும் சொல்லாமல் போயிடுறாங்க. அஜய் தங்கச்சியை கூப்பிட்றாரு. நீ வரியாமா, கொடைக்கானலில் வந்து ரிசப்ஷன் கிராண்டாக நடக்குது, அங்கே இன்னும் நல்லா ஜிலு ஜிலு குளு குளுன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் எதுவும் பேசாமல் உள்ளே போயிடுறாங்க. காவேரியோட குடும்பத்துலேயும் இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே ஷாக்கில் இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எப்போ மாதிரியுமே பசுபதி வந்து அவங்க குடும்பத்தை வந்து கலாய்ச்சி பேசிகிட்டு இருக்காரு. குமரனையும் கிண்டல் பண்ணி பேசுகிறாரு. உடனே பாட்டி கோவம் வந்துடுது. உன்ன மாதிரி இல்லைடா, அவன் ஆம்பளை இல்லாத வீட்டில் பொண்ணு எடுத்து மாப்பிள்ளையா ஒரு பையன் மாதிரி இருந்து எல்லாமே பார்த்துட்ருக்கான், அவனை பேசலாம் உனக்கு தகுதி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. உனக்கு இருக்குடா ஒரு நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி குமரனை வார்ன் பண்ணுறாரு. அதே தான் நானும் சொல்கிறேன், உனக்கு ஒரு நாள் இருக்குது, அதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், ரொம்ப வேர்க்குது, இடத்த காலி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. அதோட அவங்க அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. அஜய் வந்து ராகினி கிட்ட உன்னை யாரும் வீட்டுக்குள்ளே கூப்பிடலன்னு ஃபீல் பண்ணாத, நம்ம ரிசப்ஷன் போயிட்டு வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ராகினி எதுக்கு இதுமாரி என் வீடு தானே, யாரும் என்னை கூப்பிட தேவையில்ல, நானே வந்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு திமுறா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம்லாம் தெரிய போகுது இது யார் வீடு, அஜய்க்கு என்னெல்லாம் அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போக போக வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.